மன்னரோட மனக்கருத்தை தெரிஞ்சுக்கிட்ட டச்சுக்காரர்கள் பணைய தொகையை 1,00,000 டச்சு நாணயங்களா கூட்டிட்டாங்க. இந்த நடவடிக்கைகள் டச்சு காலனி அதிகார பீடங்கள் வரைக்கும் எட்டுனுது. பிரசினை வழக்கு முன்னாடி கிடைச்ச பணைய தொகையை பெற்றுட்டு விலகுமாறு டச்சு கவர்னர் ஆணையிட்டாரு. இப்படி செந்திலானவனோட திருவுருவ சிலையும் கோவில் சொத்துகளும் மீட்கப்பட்டது. இந்த சம்பவம் நடந்து அதுக்கப்புறமா கோவிலோட கும்பாபிஷேகம் 1651ஆம் ஆண்டு நடைபெற்றதா வடமலையப்ப பிள்ளையோட கல்வெட்டுல தெரிஞ்சுக்கப்படுது. இந்த வரலாற்று சம்பவம் பற்றி நாட்டாரோட கதை வழக்குகளையும் இலக்கியங்களையும் வேறு விதமான குறிப்புகளும் இருக்கு. கோயிலை கொள்ளையடிச்ச டச்சுக்காரர்கள் கப்பல்களில் ஏறி தப்புறதுக்கு முன்னாடி அதை பீரங்கிகளால தகர்த்து அழிக்க முயன்றாங்க. அது முடியல. விக்கிரகங்களை உருக்கி தங்கத்தை எடுத்து செல்லலாம்னு முயன்றப்போ விக்கிரகங்களை உருக்க முடியாம அப்படியே எடுத்து கப்பல்ல போட்டாங்க. கப்பல் கிளம்புனதுக்கு அப்புறமா பெரும் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டது. சூறை காற்று அடிச்சது. கப்பல் நிலை குலைஞ்சி கோயில் விக்கிரகங்களை கடல்லையே எரிஞ்சிட்டு டச்சுக்காரர்கள் ஓடிட்டாங்க. அப்போ திருநெல்வேலியில ராஜ பிரதிநிதியா இருந்த வடமலையப்ப பிள்ளை தீவிர முருக பக்தர். சுவாமியோட திருவுருவ சிலையை டச்சுக்காரர்கள் கொள்ளையிட்டது பற்றி கேள்விப்பட்டு ரொம்ப வேதனையுற்ற அவர் அதே மாதிரி பஞ்சலோக விக்கிரகங்களை வடிவமைச்சு பிரதிஷ்டை செய்யறதுக்காக திருச்செந்தூருக்கு எடுத்துட்டு வந்தார். அப்போ வடமலையப்பரோட கனவுல முருகப்பெருமான் வந்து கடல்ல போய் தன்னோட திருவுருவ சிலையை மீட்குமாறு பிள்ளைக்கு ஆணையும் இட்டாரு. அதுபடி கடல்ல ஒரு இடத்துல எலுமிச்சம்பழம் ஒண்ணு மூழ்காம மிதக்கும் அப்படின்னும், அந்த இடத்த சுற்றி வானத்துல கருடன் வட்டமிடும், அங்கதான் சிலை கிடைக்கும் அப்படின்னு கனவு சொன்னுச்சு. வடமலையப்பர் கடல்ல இறங்குனப்போ அந்த அடையாளங்களோட இருந்த இடத்துல தெய்வ சிலைகளும் கிடைச்சது. அதை மகிழ்ச்சியோட எடுத்துட்டு வந்து கோவில்ல பிரதிஷ்டையும் செஞ்சாரு. அவர் கட்டுன வடமலையப்ப பிள்ளை மண்டபத்துல இன்னைக்கும் ஆவணி மாசி மாத விழாக்களப்போ அவரோட பேர்ல கட்டளைகளும் நடைபெறுது. அந்த மண்டபத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுல சொன்ன தகவல்களும் இருக்கு. வென்றிமலை கவிராயர் எழுதின திருச்செந்தூர் தல புராணத்திலையும் பிள்ளைய புகழ்ந்து எழுதப்பட்ட வடமலை வெண்பா அப்படின்ற நூல்லையும் இந்த தெய்வ செயல் பற்றின செய்திகள் இருக்கு. இந்த நாட்டார் மரபோட பல செய்திகள் வரலாற்று தகவல்கள் அப்படின்றதுல ஐயமே கிடையாது. காலனிய வரலாற்றுன்னு எழுதின எம் ரென்னல் அப்படின்றவரோட நூல்ல திருச்செந்தூர் கோவில் பற்றின செய்திகள் இருக்கு. டச்சு கம்பெனியோட படைத்தலைவர் ஒருவர்கிட்ட இருந்து தனக்கு கிடைச்ச விவரங்கள் இது அப்படின்னு அவரே சொல்றாரு. 1648ல திரும்பி வர்றப்போ கடற்கரையில இருந்த கோவிலை அழிக்க முயற்சி செஞ்சாங்க. பீரங்கிகள் கொண்டு கனரக வெடிகுண்டுகள் அந்த கோயில் மேல பொழியப்பட்டது. ஆனாலும் அதோட கோபுரம் இதுக்கு கொஞ்சம் கூட அசைஞ்சே கொடுக்கல. லேசான சேதாரம் மட்டும்தான் ஏற்பட்டது. இந்த மீட்சிக்கு அப்புறமா பல திருப்பணிகளும் நடந்தது. திருவாவடுதுறை ஆதீனகர்த்தர் தேசிக மூர்த்தி தம்பிரான் ராஜகோபுரத்தை எழுப்பினாரு. 1862ல கோவிலோட பல பகுதிகள் சிதலமடைஞ்சிருந்ததை கண்ட மௌனசுவாமி அப்படின்ற துறவி ஆலயத்தை எடுத்து கட்டி மேலே கோபுர வாசலையும் புதுப்பிச்சாரு. இவர் எங்கிருந்து வந்தவர், எந்த ஊரை சேர்ந்தவர்னு எந்த விவரமும் இல்லை. முழுமையா மௌன விரதத்துல ஆழ்ந்திருந்த இவர் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு விபூதியை கொடுத்தும் மணல்ல எழுதி காட்டியுமே திருப்பணிக்கு தேவைப்பட்ட பணத்தையும் சேர்த்தாரு.
1872ல காசியில இருந்து வந்த காசி சுவாமி அப்படின்றவர் ஊர் ஊரா போய் திருப்பணிக்கு பொருட்களையும் சேகரிச்சு இவருக்கு உதவுனாரு. சண்முக விலாசம், வசந்த மண்டபம், பிரகாரங்கள் இது எல்லாம் இந்த காலகட்டத்துல தான் விரிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறமா ஆறுமுகசாமி அப்படின்ற அடியார் திருச்செந்தூர் கோவிலோட திருப்பணிக்காக தன்னோட வாழ்வு முழுவதுமே அர்ப்பணிச்சாரு. இப்படி விரிவாக்கம் செய்யப்பட்ட கோவிலோட கும்பாபிஷேகம் 1941ஆம் ஆண்டு ரொம்ப சிறப்பாவே நடந்தேறினது. கோவில் நிர்வாகத்திலையும் பல மாற்றங்கள் நிகழ்ந்திருந்தது. நாயக்க மன்னர்கள் காலத்துல பல கோவில்கள்ல பூஜை முறைகள் மாற்றியமைக்கப்பட்டது மாதிரி இங்கேயும் துளுவ பட்டர்களான போற்றிகள், அதாவது போத்தின்னு சொல்லக்கூடிய அர்ச்சக சமூகத்தினர் பூஜைகளுக்கு உரியவர்களாக நியமிக்கப்பட்டாங்க. முக்காணியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தன சமூகத்தினரும் இந்த கோவில் வழிபாட்டு முறைகள்ல பங்கு பெறுவாங்க. மன்னர்கள், துறவிகள், மடங்கள் மட்டும் இல்லாம எல்லா சமூகத்து மக்களும் இந்த கோவிலோட தொடர்பு கொண்டு முருகப்பெருமான வழிபட்டு வந்ததுக்கான ஆதாரங்களும் இருக்கு. சான்றோர்னு சொல்லக்கூடிய நாடார் சமூகத்தினர் காலனிய வரலாற்றுல கடைநிலை சாதியரா சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க பல தலைமுறைகளா திருச்செந்தூர் திருக்கோவில்ல வழிபட்டு வந்ததுக்கான கல்வெட்டு சான்றுகள் கோயிலுக்குள்ளேயே இருக்கு. பஞ்சமர்களான மனிதர்களும் தன்னை வந்து வழிபடுமாறு அருள் வழங்கக்கூடிய தெய்வம் இந்த குகனை விட்டா வேற யாருன்னு சுப்பிரமணிய புஜங்கத்திலையும் ஒரு வரி இருக்கு. கோவில் நிர்வாகங்கள்ல இப்ப இருக்கிறது மாதிரியே மன்னர் காலங்கள்லயும் ஊழல்கள் இருந்திருக்கு. 1800கள்ல புதுசா வந்த திருச்செந்தூர் கோவில் அதிகாரி ஒருத்தர் அவரை பற்றி கோவில் பணியாளர் எழுதின தனி பாடல் ஒன்று சுவாரஸ்யமானது. புட்டுக்கு பதிலா தவிடு நிவேதனமாகிறதாம். சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் யானைகளே வற்றலாகி விட்டனவாம். அதை எங்கே போய் சொல்வது? முருகனிடமே முறையிடுகிறார் புலவர். பற்பல பக்தி இலக்கிய நூல்கள்ல திருச்செந்தூர் முக்கியமா இடம்பெறுது. சுவாமிநாத தேசிகர் எழுதின திருச்செந்தூர் கலம்பகம், குமர குருபரரோட கந்தர் கலிவெண்பா, கந்தசாமி புலவர் எழுதின திருச்செந்தூர் நொண்டி நாடகம், தேவராய சுவாமிகள் எழுதின கந்த சஷ்டி கவசம், வண்ண சரபம், தண்டபாணி சுவாமிகள் எழுதின திருச்செந்தில் பிரபந்தம், அண்ணாமலை ரெட்டியாரோட காவடி சிந்து இது எல்லாமே குறிப்பிடத்தக்கது. துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் செருக்கு பிடிச்ச தமிழ் பண்டிதர்களை வாதில முறியடிக்க திருச்செந்தூர் நீரோட்ட யமக அந்தாதி என்ற நூலையும் எழுதினாரு. இந்த நூலோட பாடல்கள் முழுவதுமே படிக்கையில உதடுகள் ஒட்டவே ஒட்டாத வகையிலான சொற்களை கொண்டு இயற்றப்பட்டிருக்குது. ஷண்மத ஸ்தாபனம், அதாவது சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், சௌரம், கௌமாரம் இந்த 6 மதங்களை ஆதிசங்கரர் நிறுவி வர்றப்போ அவர் மேல பொறாமை கொண்ட அபிநவ குப்தன் அப்படின்றவன் அவர் மேல சூன்ய பிரயோகம் செஞ்சு அவருக்கு காச நோயை ஏற்படுத்தினான். சங்கரர் திருக்கோகர்ணத்துல இருக்கையில செந்தில் சென்று முருகனை வழிபட்டா நோய் தீரும் அப்படின்னு அசரீரி ஒலிச்சது. உடனேயே திருச்செந்தூருக்கு போய் செந்திலாண்டவனை வழிபட்டு வடமொழியில சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்ற பாமாலையை இயற்றி அணிவிச்சாரு.
காச நோயும் நீங்கிடுச்சு. பாம்பு நெளிஞ்சு செல்றது மாதிரி நடையில சுப்பிரமணிய புஜங்கம்ன்ற தோத்திரத்தை ஸ்ரீ ஆதிசங்கரர் திருச்செந்தூர் முருகனுக்கு சூட்டினாரு. ஆவேரா கிருஷ்ணசாமி ரெட்டியார் அதை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாரு. செந்திலாண்டவன் அருள் பெற்றவங்களால குமர குருபர சுவாமிகள் ரொம்ப பிரபலமானவர். நெல்லை சீமையில ஸ்ரீவைகுண்டத்துல சிவகாம சுந்தரி சண்முக சிகாமணி கவிராயர் தம்பதியரோட தவ புதல்வராய் தோன்றின குமர குருபரர் 5 வயது வரைக்கும் பேசுறதும் அழுவதும் இல்லாம இருந்தாரு. அதனால வருத்தப்பட்ட பெற்றோர் குழந்தைய திருச்செந்தூருக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. செந்திலாண்டவன் தரிசனம் பெற்ற 5 வயது குழந்தையான குமர குருபரர் பேசுற ஆற்றலையும் பெற்றாரு. அது மட்டும் இல்லாம அப்போதே கந்தர் கலிவெண்பா அப்படின்ற பாமாலைய முருகப்பெருமானுக்கும் சூட்டினாரு. பெற்றோரே சந்தோஷமானாங்க. துறவரத்துல நாட்டம் கொண்ட குமர குருபரர் செந்தில் வேலவன் கிட்ட தமக்கு தக்க குருநாதரை காட்டி அருள வேண்டும் அப்படின்னு வேண்டினாரு. குமர குருபரனே, வடதிசையை நோக்கி செல்க, உன்னோட வாக்கு எவர்கிட்ட தடைபடுறதோ அவரே உனது ஞானாசிரியன் என்று கண்டுகொள்னு சொன்னாரு. மதுரையில மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் முதலான நூல்களை பாடி அருளிய குமர குருபரர் தர்மபுரத்துக்கு போனாரு. அங்க ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர்ன்றவர் தர்மயாதீனத்தை அலங்கரிச்சுட்டு வந்தாரு. அவர்கிட்ட குமர குருபரரோட வாக்கு தடைப்பட்டது. அவரோட திருவடியில விழுந்து வணங்கினாரு. அதுவரை தாம் பல்வேறு இடங்கள்ல பெற்று வந்த சன்மானங்கள் எல்லாத்தையும் குருநாதரோட திருவடியில சமர்ப்பிச்சாரு. ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் அந்த சன்மான பொருட்களை கொண்டு காசியில ஒரு மடத்தை நிறுவ அருளிட்டாரு. காசிக்கு சென்ற குமர குருபரர் காசி கலம்பகம் அப்படின்ற நூலையும் இயற்றினாரு. சகலகலா வள்ளி மாலை அப்படின்ற தோத்திரத்தை பாடி இந்துஸ்தானி மொழிய ஓதாது உணர்ந்து அறிஞ்சாரு. பாதுஷாவை சந்திச்சு இந்துஸ்தானி மொழியில உரையாடினாரு. காசியில மடம் நிறுவுவதற்கு ஏற்ற நிலத்தையும் பெற்றாரு. காசியில குமர குருபரர் நிறுவன மடம் இன்னைக்கும் செயல்பட்டுட்டு தான் வருது. தம்மளோட குருநாதரை காண 3 முறை தருமைக்கு வந்து சென்ற குமர குருபரர் காசிலேயே முக்தி எய்தினாரு. படிக்காசு புலவர் 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொண்டை நாட்டுல பொன் விளைந்த களத்தூர்ல செங்குந்த மரபுல தோன்றினவர். சம்பந்தரும் அப்பரும் திருவீழிமிலையில படிக்காசு பெற்றது மாதிரி இவர் தில்லையில நடராஜர்கிட்ட படிக்காசு பெற்றாரு. அதனால இவரை படிக்காசு புலவர் அப்படின்னும் படிக்காசு தம்பிரான் அப்படின்னு அழைச்சாங்க. கஸ்தூரி முதலியாரோட குமாரர் கருப்பு முதலியார் அப்படின்ற வள்ளலோட ஆதரவோட படிக்காசு புலவர் தொண்டை மண்டல சதகம் அப்படின்ற நூலையும் பாடி அரங்கேற்றினாரு. அந்த காலத்துல புகழ் பெற்று விளங்குன வள்ளல் சீதக்காதியை பாக்குறதுக்காக படிக்காசு புலவர் காயல்பட்டினத்துக்கு போனாரு. அப்போ சீதக்காதி சமாதி அடைஞ்சிட்டாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு வருந்தி பாட்டு பாடினாரு படிக்காசு புலவர். அப்போ சீதக்காதியோட சமாதி குழி வெடிச்சது. சீதக்காதி விரல்ல அணிஞ்சிருந்த வைர மோதிரம் ஒண்ணு வெளிப்பட்டு படிக்காசு புலவரோட கரத்துல வந்து விழுந்தது. அது முதல் செத்தும் கொடுத்தான் சீதக்காதி அப்படின்ற பழமொழியே தோன்றுனது. அதுக்கப்புறமா படிக்காசு புலவர் திருச்செந்தூருக்கு போனாரு. அதுவரை அவர் முருகனை பால்மணம் மாறாத பாலகனாவே கருதி இருந்தாரு. ஆறுமுகன் அன்னமும் மயிலும் போன்ற 2 தேவியரோட கம்பீரமா காட்சி கொடுத்தாரு. ஆண் பிள்ளை அப்படின்னு செந்தில் ஆண்டவரை போற்றினாரு. அத்தகைய ஆண் அழகனாக காட்சி கொடுக்கிறது சண்முகர் அப்படின்ற ஆறுமுக பெருமானோட உற்சவ மூர்த்தமே. பகலிக்கூத்தர் ஸ்ரீவைகுண்டத்தை சார்ந்த பெருங்குளத்துக்கு கிழக்க இருக்கக்கூடிய ஏரல் அப்படின்ற ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு செந்தமிழ் அப்படின்ற நூல் உரைக்குது. இந்த ஏரல்ல அருணாச்சல சுவாமிகள் அப்படின்ற மகான் வாழ்ந்துட்டு வந்தாரு. இவரை பத்தி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணிருப்போம். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. சேது மன்னரோட அரசாட்சிக்கு உட்பட்டுட்டு இருந்த செம்பி நாட்டை சேர்ந்த சன்னாசி அப்படின்ற கிராமத்துல வாழ்ந்தவரான தர்பாதனன் அப்படின்ற வைணவ வேதியரோட மகன் தான் பகலி கூத்தர்னு அபிதான சிந்தாமணி உரைக்குது. இலக்கண இலக்கிய புலமையில சிறந்து விளங்கின பகலி கூத்தருக்கு வயிற்று வலி வந்தது. மணி மந்திர மருந்துகளுக்கு கட்டுப்படாத வயிற்று நோயை தீர்த்தது யாருன்றதை பத்தி பார்ப்போம். குமர குருபரருக்கு பேச்சையும் புலமையையும் அருளிய அதே செந்திலாண்டவன் தான் பகலி கூத்தரோட வயிற்று நோயையும் போக்கி அருள்னா. பாட்டுக்கு உருகும் செந்தில் முருகன் பகலி கூத்தரோட பிள்ளை தமிழ் நூலை பெற்றதுக்கு அப்புறமா அவரோட நோயையும் குணப்படுத்திட்டான். பகலி கூத்தர் தான் இயற்றின பிள்ளை தமிழ் நூலை செந்தூர் முருகன் சன்னதியில அரங்கேற்ற விரும்பினாரு. பெரியோர்களும் புலவர் பெருமக்களும் நிரம்பியிருந்த அவையில பகலி கூத்தர் நூலை படிச்சு அரங்கேற்றினாரு. நூலோட நயத்தையும் அதுக்குள்ள திகழ்ந்த பக்தி சுவையையும் எல்லாருமே தங்களோட மனசுக்குள்ள பாராட்டினாங்க. ஆனால் எவருமே வாயை திறந்து பாராட்டல. அவையோட சார்பில் புலவருக்கு மரியாதை எதுவுமே செய்யப்படல. அதுக்கு காரணம் காழ்ப்புணர்ச்சியா, பொறாமையா, கேள்விக்குறியாவே இருந்தது. மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் அரங்கேற்றினப்போ குமர குருபரருக்கு ஆலவாய் அரசி அங்கையர்கண்ணியே முத்துவடம் அணிவித்து பெருமை சேர்த்தாள் அல்லவா? அதே மாதிரி அலைவாய் முருகனும் தனக்கு சாத்தப்பட்டிருந்த விலை உயர்ந்த ரத்தின பதக்கத்தை எடுத்துக்கொண்டு பகலிக்கூத்தரோட இல்லத்துக்கும் சென்றார். உறங்கி கொண்டிருந்த புலவரோட கழுத்துல தன்னோட திரு கரங்களால ரத்தின பதக்கத்தையும் அணிவிச்சான். சங்க தமிழ் புலவனாய் தலைவனாய் திகழ்ந்த குமர கடவுளோட சன்மானத்துக்கு ஈடுன்றது ஏது? திருக்கோயில் நிர்வாகத்தினர் ரத்தின பதக்கம் காணாம போனது தெரிஞ்சுக்கிட்டு கண் கலங்குனாங்க. அதை தேடி களைச்சே போயிட்டாங்க. இறுதியில முதல் நாள் அரங்கேற்ற நிகழ்ச்சியை தொடர்பு படுத்தி சிந்திச்சு பார்த்தாங்க. செந்திலாண்டவன் திருவிளையாடலா தான் இருக்கணும் அப்படின்னு தீர்மானிச்சாங்க. பகலிக்குத்தரோட வீட்டுக்கு போனாங்க. பகலிக்குத்தரோட கழுத்துல ரத்தின பதக்கம் தொங்குறத பார்த்தாங்க. அதே நேரத்துல செந்திலாண்டவனும் இது என்னோட திருவிளையாடல் தான் அப்படின்னு அசரீரியா சொன்னாரு. தங்களோட செயலுக்கு வருந்த பெரியோர்களும் புலவர் பெருமக்களும் பகலி கூத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அதோட அவரை பல்லக்குல ஏற்றி வாத்தியங்கள் முழங்க திருக்கோவிலுக்கும் அழைச்சிட்டு வந்தாங்க. முருகன் சன்னதியில தரிசனம் செய்விச்சாங்க. தீர்த்தம், சந்தனம், திருநீர் வழங்கி பரிவட்டம் சாத்தி கௌரவிச்சாங்க. பகலி கூத்தர் செந்திலாண்டவனோட கருணையை எண்ணி ரொம்ப வியந்தாரு. அன்றாடம் செந்திலாண்டவனை வழிபட்டு பல்லாண்டுகள் இனிதே வாழ்ந்திருந்தாரு. பகலி கூத்தர் எழுதின திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் அப்படின்றதும் ஒரு அருமையான நூல். இதுல பல்வேறு வகையான முத்துக்களோட பெயர்களை சொல்லி இவை எல்லாவற்றிற்கும் விலை உண்டு, ஆனால் உன் கனிவாய் முத்தத்திற்கு விலை இல்லை என்று சொல்லும் பாடல் படிக்கும் போது இன்பம் தரக்கூடியது.
திருவண்ணாமலையில் பிறந்து சராசரி மனிதனாக சிற்றின்பத்தில் வீழ்ந்து நோய்வாய்ப்பட்ட அருணகிரிநாதர் மனம் உடைந்து திருவண்ணாமலை கோபுரத்தில் ஏறி அதுல இருந்து கீழே விழ முருகப்பெருமான் அவரை தாங்கி பிடிச்சாரு. முருகப்பெருமானை நாடி திருப்பரங்குன்றம் வந்தாரு. மனம் முருக வழிபட்டதுக்கு அப்புறமா திருச்செந்தூருக்கு புறப்பட்டாரு. வழியெல்லாம் ஒரே காடா இருந்ததுனால அருணகிரிநாதர் வழி தெரியாம திகைச்சு போய் நின்னாரு. அந்த நேரம் மயில் ஒண்ணு காட்சி கொடுத்து வழிகாட்டி திருச்செந்தூருக்கும் அழைச்சிட்டு வந்தது. திருச்செந்தூர் முருகன்ல சிவனை கண்ட அருணகிரியார் கைலை மலையனை செந்தில் அப்படின்னு சிறப்பிச்சு பாடினாரு. செந்தில் ஆண்டவனை தம்முடைய தந்தைய மாதிரி ஆடி காட்ட அழைச்சாரு. முருகப்பெருமானும் திருத்தாண்டவம் ஆடி காட்டினாரு. இந்த காட்சியை தற்போது கோவில்ல நடைபெறக்கூடிய 7ஆம் திருவிழா நாள்ல சிவப்பு சாத்தி செய்யப்படக்கூடிய நாள்ல ஆறுமுக பெருமான் எழுந்தருளக்கூடிய சப்பரத்தோட பின்பகுதியில முருகப்பெருமான் நடராஜர் மாதிரி ஆடல் காட்சி கொடுக்கிறாரு. முருகன் பற்றின தேடல்களுக்கும் தகவல்களுக்கும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்ககிட்ட வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.